ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளாம்பழம் வச்சு சூப்பரான ஒரு துவையல்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாங்க. இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கிளைமேட் சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா? இப்போ வந்து ராகி கூழுக்கும் அதே கம்பு கூழுக்கும் செம்மையாக இருக்குங்க. சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விளாம்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழுத்ததும் இல்லை, காயாகவும் இல்லைங்க, மீடியம் சைஸாக இருக்குது. உங்களுக்கு எது கிடச்சிருக்கோ அதை சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போது இது வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பழமாக வந்து சர்க்கரை போட்டு கொடுத்ததுனால யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்கங்க. இப்போ அதனால அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ட்விஸ்ட் அடிக்க போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்த்துட்டு வந்துலாம் வாங்க. எடுத்துகிட்டு போய் கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சால் தானே அடம் பிடிக்கிறாங்க. சாப்பிட வச்சுட்டு நம்ம இந்த சீக்ரெட்டை உடைக்கலாம்னு சொல்லிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே நம்ம துவையில செஞ்சு முடிச்சிடணுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா போட்டு எப்பயுமே ஆஸ் யூஸ்வலாக நம்ம வறுப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி மெத்தடு தானே. என்ன ஒன்று இதில் வந்து பருப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு 10 பல் பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வரிசையாக சூப்பராக இருக்குங்க. கிடச்சா சேர்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இதை கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம விளாம்பழம் துவையல் பண்ணும்போது புளி எதுவும் சேர்க்க வேண்டாம், தக்காளியும் சேர்க்க வேண்டாங்க. இதே போதுமானது. அங்கே பழம் வந்து புளிப்பாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி புளிப்பு இல்லைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு எதுவும் வறுக்க வேணாம். ஒன்லி நம்ம பூண்டும் வெங்காயம் மட்டும் வறுத்தா போதும். ஒரு அரை மூடி தேங்காயை துருவி சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுடைய மெயின் தலைவரை கூப்பிட்டுலாமா? வந்துட்டாருங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி உடச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு ஆறி இருக்குது. இப்போது இதை புளிப்புக்கு நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாங்க, இதிலே புளிப்பு இருக்கிறதுனால. வெள்ளம்பழம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியலங்க. அதுவும் அவுட்டில் இருக்கிற சிட்டியில் இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் சுத்தமாக தெரிய மாட்டிருக்கு. அப்படிப்பட்ட குழந்தைங்களாம் எப்போ கிடைக்குதோ அந்த டைம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ரொம்ப வறுத்து வச்சதெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இல்லை நீங்கள் இட்லி தோசை கூட சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மையாக அரைச்சிக்கோங்க, அது நம்ம விருப்பம்தான். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். டேஸ்ட் வரிசையாக கண்டே பிடிக்க முடியாதுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இல்லை இட்லி தோசைக்கு வேணால் கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க, நல்லாவே இருக்கும். திக்னஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக கிடைக்கும். இப்போது நம்ம கடுகுலாம் பொரிஞ்சிச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டு தாளிப்பை முடிச்சிடலாம். எப்படிங்க நம்ம சமூகம் எப்படி பண்ணியிருக்கோம், நம்மக்கிட்ட எஸ்கேப் ஆகணும் நம்ம விட்டுடுவோமா? நம்ம எப்படியாப்பட்டவங்க, அதை காமிச்சிட்டோம்ல. தாளிக்கும் போது கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சுட சுட சாதத்துக்கு கூட கொஞ்சம் நெய் விட்டு இந்த துவையில போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டே பிடிக்க முடியாது. இது எந்த வாசனையும் இல்லாமல் செம்ம சூப்பராக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, சாப்பிடாத குழந்தைங்களும் எப்படியாவது ஒன்று சாப்பிட வைக்கணும். அந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணேன். என்னுடைய துவையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, tata.